வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய விடியல், அதாவது 24/7/2025 இந்த நாளில் ஒரு உறவை நான் உனக்கு வர வைக்கப் போகின்றேன். இந்த உறவானது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்றுமே நிரந்தரமான உறவாகவும், என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு உறவாகவும் இருக்கப் போகின்றது. அப்படிப்பட்ட ஒரு உறவை கந்தன் சொல்வது என்னவென்று கேட்காமல் அலட்சியத்தால் நீ இழந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை நமக்கு எப்பொழுதாவது தான் நல்லதை கொடுக்கும். அப்பொழுதும் அதை என்னவென்று கவனிக்காமல் நாம் இருந்து விட்டோமானால் நிச்சயமாக நமக்கு நடக்கின்ற நல்லது கூட நமக்கு கெடுதலாகத்தான் தெரியும். என்னவாகிறது ஏதுவாகிறது என்பதனை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் எப்பொழுதும் நீ சரியாக தெரிந்து கொண்டு நடக்கும் பொழுது இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களும் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். என்னதான் நடக்கும் பார்த்து விடலாம் என்று துணிந்துவிட்ட பிள்ளைக்கு வாழ்க்கை ஒருபோதும் பயத்தை கொடுக்காது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி எப்பொழுதுமே பதறிக்கொண்டிருக்கின்ற பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை என்னாலும் மிகப்பெரிய கஷ்டங்களைத்தான் கொடுத்து கொண்டிருக்கும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தத்தான் அது துடித்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் நடந்தாலும் ஏதுதான் நடந்தாலும் உன்னுடைய கோபத்தை தூண்டி உன்னை பேச வைத்து குற்றவாளியாக்க நினைக்கின்ற இந்த உலகத்திற்கு மத்தியில் நிச்சயமாக உன்னுடைய மௌனம்தான் பரிசாக கொடுக்கப்பட வேண்டுமே தவிர ஒருபோதும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்பட்டு நிற்கக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். இவர்களுக்கு மத்தியில் வாழப்போகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதுமே என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் கோபத்தை தூண்டுவது என்ன சாதாரணமான விஷயமா? நமக்கு சட்டென்று வரக்கூடிய விஷயம் அல்லவா? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நமக்கு விரைவில் வரக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அது இந்த கோபம்தான். இந்த கோபத்தை நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நாம் என்னவென்று புரிந்து கொண்டு ஒருபோதும் இந்த கோபத்தை வெளிப்படுத்தி விடாமல் நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய அத்தனை மாற்றங்களையும் உறுதியாக நடத்தும். இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்பன் முருகன் நான் நின்று உனக்கு தரக்கூடிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் எதையுமே இழந்து விட்டோம் என்று நினைத்து கலங்காமல், இந்த வாழ்க்கையில் எதையுமே தொலைத்து விட்டோம் என்று நினைத்து கலங்காமல், எல்லாமும் நம் தெய்வத்தின் அருளால் நமக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் இந்த வாழ்க்கையை நமக்கு மாற்றி கொடுக்கும் என்பதனை நாம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இனிமேல் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. எந்த விஷயத்தையும் நினைத்து வருந்தாதே. நான் உன் வாழ்க்கையில் தரக்கூடிய விஷயங்கள், நான் உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றக்கூடிய விஷயங்கள், நான் எப்பொழுதும் உனக்கே உனக்கென கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயங்கள் என்று எல்லாவற்றிலுமே இருந்து உன் வாழ்க்கை உன் எதிர்காலத்தை உனக்கு என்னவென்று நிச்சயமாக நடத்தி தந்துவிடும். உனக்கு வேண்டிய எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக உனக்கு நிறைவாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயங்கள் என்ன தெரியுமா? ஒருவர் உன்னிடத்தில் பேசவில்லையா, அவர்களிடத்தில் கெஞ்சிக் கொண்டிருக்காதே. உன்னை ஒருவர் மதிக்கவில்லையா, சட்டென்று விட்டு விலகிவிடு. உன்னை ஒருவர் புரிந்து கொள்ளவில்லையா, அமைதியாக இரு. தவறு செய்தாயானால் நிச்சயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதிகமாக பேசக்கூடாது, அமைதியாக வளர வேண்டும். என்ன வந்தாலும் தனியாக எதிர்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் அதை எதிர்கொள்ள தைரியம் வேண்டும். நேரத்திற்கு சாப்பிட வேண்டும். நேரத்திற்கு உறக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை சரியாக பின்பற்றுகின்றவர்களினுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த சூழ்நிலையில் இதை யாராலும் உணர முடியாமல் இருக்கின்றதோ, நாம் ஏன் வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோம் என்று தெரியாமல் எதற்கெடுத்தாலும் ஒரு மனப்பதற்றத்தோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்கிறோமோ அவர்களுக்கு எல்லாமுமே ஒருவித பதற்றமான சூழ்நிலையில் தான் நடந்து கொண்டிருக்கும். அவர்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே ஏதோ ஒரு மன வலியை அவர்களுக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கும். இனியும் இதை கடந்து நாம் வாழ வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியும் இதை தாண்டி மிக பெரிய வெற்றியை நாம் பெற வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உறவு உன் வாழ்க்கைக்கான உறவாக இருக்கும் என்றால் நிச்சயமாக இதனை நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, நாளைய விடியல் 24/7/2025 இந்த நாள் ஆடி மாதத்தினுடைய அமாவாசையினுடைய விடியல் நாள் அல்லவா? இந்த நாளில் என் குழந்தை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. இந்த நாளில் உன்னுடைய முன்னோர்களின் துணையையும் உன்னுடைய தெய்வங்களின் உன் குல தெய்வங்களின் துணையையும் நீ முழுமையாக தேடி பெறக்கூடிய நாள் அல்லவா? இந்த நாளில் நீ மனதார நினைக்கின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலும் அது எப்பொழுதும் உனக்கான மன நிறைவை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மன உறுதியோடு எல்லா விஷயங்களையும் நீ சரியாக எதிர்கொள்ள நினைத்தால் போதும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு தரக்கூடிய மாற்றங்களை முழுமையாக தெரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை என்றும் என்றென்றும் நீ உறுதி செய்து கொண்டே இருந்தால் அது போதும். அப்பன் முருகன் நினைத்து உன் வாழ்க்கையின் பேரதிசயத்தை உனக்கு நடத்தும் நேரம், இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அத்தனை விஷயங்களையும் உனக்கு கொடுக்கக்கூடிய நேரம். இனி என்ன நடந்தாலும் சரி, உனக்கான உறவாக நாளைய தினம் உன் வாழ்க்கையில் உன் முன்னோர்கள் வந்தாலும் சரி, நீ வணங்குகின்ற எத்தனை தெய்வங்கள் வந்தாலும் சரி, இந்த கந்தன் நாளை உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் உனக்கான நிரந்தரமான உறவாக உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. அப்பா முருகா, நீ யாராவது ஒருவரை அடையாளம் காட்டுவாய், அவர்களோடு என் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று நினைத்தால் கடைசியில் நீதான் வரப்போகிறாய் என்று சொல்கிறாயே என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, எத்தனை பேர் இந்த வாழ்க்கையில் வந்தாலும், எத்தனை உறவுகள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்தாலும், நிச்சயமாக எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஓரிடத்தில் உன்னுடைய மனதை காயப்படுத்தி விடுவார்கள். ஆனால் உன் அப்பன் நான் அப்படியா? என் பிள்ளையை எப்பொழுதும் அன்பால் அரவணைத்து கொண்டிருப்பவன் அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவன் அல்லவா? எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க நினைப்பவன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதற்காகவும் கலங்கிவிடக் கூடாது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டியதையெல்லாம் நீ நிச்சயமாக உறுதி செய்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கந்தன் சொன்ன வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதியட்டும். உன் அப்பன் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்பது உன் மனதிற்குள் நினைவில் நிற்கட்டும். இந்த கந்தனை எண்ணி உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை தொடங்கும் பொழுது அந்த காரியத்தில் உனக்கு தடங்கல்கள் வரும், தடைப்பட்டு நிற்கும். ஆனால் முடிவு உனக்கு சாதகமாகத்தான் மாறும் என்பதனை மறந்து விடாதே. இதன் முடிவு உனக்கான வெற்றியைத்தான் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனிமேலும் எதையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அற்புதங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்கின்ற நேரம் வரும். அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கானதையெல்லாம் நிச்சயமாக மாற்றி கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் போல இந்த சூழ்நிலைகள் உனக்கு வேண்டியதையும் உனக்கு விரும்பியதையும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை என்னாலும் நீ உறுதி செய்ய தயாராக இரு. கந்தன் இருக்கிறேன் உன்னோடு. எப்பொழுதும் எந்த ஏமாற்றத்தையும் உனக்கு கொடுக்காமல், நம்பிக்கை கொடுத்து உன்னை துரோகத்தில் நிறுத்தாமல் நிச்சயமாக நான் உன்னை வழிநடத்த வருவேன் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.